திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் பங்குனி தேர் திருவிழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் 9ஆம் நாளான 25ஆம் தேதி திங்கட்கிழமையன்று நம்பெருமான் தாயார் சேர்த்தி சேவை நடைபெறுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் களத்திர தோஷம் இருந்தால் அவர்கள் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் சேர்த்தி சேவையை தரிசித்தால் களத்திர தோஷம் நீங்கும். கணவன் மனைவி இடையே ஓயாத சண்டை இருந்தால் சேர்த்தி சேவை பார்த்தால் சேர்ந்து வாழலாம் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திரம் பிரம்மதேவன் கொண்டாடிய முதல் உற்சவம் பங்குனி உத்திரம் என்கிறது ஸ்ரீரங்க தல புராணம். எனவே தான் திருவரங்கத்தில் கொண்டாடப்படும் பிரம்மோற்சவத்தை ஆதி பிரம்மோற்சவம் என்கிறார்கள். பெருமாளுக்கும் தாயாருக்கும் இடையே நடைபெற்ற ஊடல் முடிவுக்கு வந்து இருவரும் இணைந்தது பங்குனி உத்திர நாளில் தான். இந்த வைபவம் சேர்த்தி சேவை உற்சவம் என்று ஒவ்வொரு வருடமும் பங்குனி உத்திர பெருவிழாவின் போது கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை தான் நம் பெருமாளும் தாயாரும் ஒரு சேர இருப்பார்கள். ஒரு சேர இருக்கும் காட்சியை சேர்த்தி சேவை என்று அழைப்பர். தாயாரையும் பெருமாளையும் ஒரு சேர தரிசிக்கும் தம்பதிகளின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்பது ஐதீகம். ஆண்டுதோறும் பங்குனி உத்திர தினத்தன்று இந்நிகழ்ச்சி நடைபெறும். இந்த சேர்த்தி சேவையை தரிசிக்க லட்சக்கணக்கான தம்பதிகள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு வருகை தருவர். கமலவல்லி நாச்சியாரை பார்க்க போனதால் நம் பெருமாள் மீது ஊடல் கொள்கிறார் தாயார் ரங்கநாயகி. அவரை பார்க்காமல் கதவை படார் என்று சாத்தி கோபத்தை காட்டுகிறார். ஒரு வழியாக ஊடல் முடிந்து திருமஞ்சனம் முடிந்த பிறகு பெருமாளும் தாயாரும் தம்பதி சமேதராக சேவை சாதிப்பார்கள். தெய்வங்கள் இரு தாரங்களை மணந்ததை புராண கதைகளில் படித்திருக்கிறோம். பெருமாளுக்கும் தாயாருக்கும் நடந்த ஊடல் என்பது உலகமயமான ஊடல் போல தோன்றினாலும் அதன் உள்ளார்ந்த தத்துவம் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இடையே நிகழும் பாச போராட்டம். இதே போல மனிதர்களுக்கும் பலருக்கு இரு தார யோகம் அமைகிறது. களத்திர தோஷம் பெற்று திருமணம் நடைபெறாமல் தடைப்பட்டு தவிப்பவர்களும் இந்த சுக்கிர ஸ்தலமான ஸ்ரீரங்கத்தில் இன்று நடைபெறும் சேர்த்தி சேவை தரிசித்தாலோ களத்திர தோஷம் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். திருமணமானவர்களும் களத்திர தோஷத்தால் பிரிந்து இருப்பவர்களும் வீட்டில் கணவன் மனைவி இடையே சண்டை போட்டு கொண்டிருப்பவர்களும் இந்த சேர்த்தி சேவையை தரிசித்தாலோ சேர்த்தி சேவை பற்றி படித்தாலோ சண்டை சச்சரவு இன்றி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.